இருந்தான் அருண். அவனுக்கு சாப்பாடு மேல் அளவிலா காதல். வித்தியாசமான உணவுகள், சுவையான டிஷ்கள் அவனது உயிர்தான். அவனிடம் ஒரு சின்ன மொபைல் இருந்தது. அதனாலேயே வீடியோ எடுத்து யூடியூபில் அருண்'s Food World என்று ஒரு சேனல் தொடங்கினான். முதல் வீடியோவில் அவன் அண்ணாதானத்தில் கிடைச்ச பொறி, சாம்பார், வடைவை ருசித்துக்கிட்டு "இதுதான் ரியலான சுவை" என்று சொல்லி வீடியோ போட்டான். அன்னைக்கு மட்டும் பத்து பேர் பார்த்தாங்க. ஆனா அவன் மனசு தளரவே இல்லை. தினமும் ஒரு வீடியோ, தேங்காய் சட்னி ரிவியூ, இடியாப்பம், மொறு மொறு தோசை, கடைக்கடையா சுகி. சிறு காலத்தில் அவன் வீடியோக்கள் வைரலா தொடங்கின. அவனது நம்பிக்கையும் உழைப்பும் அவனை ஒரு உணவு பிரபலமா மாற்றின. இப்போது யாரும் அருண் சாப்பிடும் ரியாக்ஷன் பார்த்தாலே உணவு சாப்பிடும் போல இருக்கும். அருண் சொல்றார்: "நம்ம சுவை நம்ம உரிமை. அதை உலகத்துக்கு காட்டுறது தான் என் லட்சியம்." முடி பாசமும் பசிக்கும் இடைப்பட்டு உருவான ஒரு உணவு பயணம். அதுதான் யூட் நிவியூ செய்யும் பையன் கதை. வேணும்னா இந்த கதையை வீடியோவா உருவாக்கி கொடுக்கும். சொல்லுங்க.